K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக சில ஸ்டோரிஸ். நேற்று ராத்திரி நான் ஒரு ஜாப்பனீஸ் கதை படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. என் மனசையும் அது தொட்டுது. ஏன்னா சில சமயம் வந்து நம்மளுடைய நேயர்கள் கேபிடிவியில் ஒன் ஆர் டூ பீப்புள் ரொம்ப ஹர்ட்டிங்காக, ரொம்ப டிகிரேடிங்காக, ரொம்ப கேவலமாக பேசுகிறவங்களும் உண்டு. அப்படி பேசுகிறவங்கள வந்து நான் நினச்சா உடனே என்னால் வந்து பிளாக் பண்ண முடியும். அந்த பர்சன் மறுபடியும் என்னுடைய யூடியூப்பில் வந்து என்னை பற்றி தவறாக பேச முடியாது. இருந்தாலும் நான் அதை பண்ணுறதில்ல. அது வந்து சம்டைம்ஸ் ஏன் அப்படி பண்ணால் என்ன அப்படின்னு எனக்கு தோணுது உண்டு. ஆனால் அதை நான் பண்ணாமல் விட்டது எவ்வளோ நல்லதுன்னு இந்த கதையை நான் வந்து படித்த போது தான் தெரிஞ்சுது. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதை என்னென்னா, ஒரு ஜாப்பனீஸ் மாங்க். அந்த ஜாப்பனீஸ் மதகுரு கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு பையன் ஒரு தடவை திருடிடுறான். அப்படி திருடனவனை வந்து கொண்டு வந்து குரு முன்னாடி நிறுத்துறாங்க. அந்த சட்டம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு குருகுலத்தில் சட்டம் வந்து அப்படி திருடினவனை உடனே அந்த வாத்தியார், அதாவது அந்த குரு, அவனை அந்த கிளாஸை விட்டு அந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அப்படியா, சரி சரி விடுங்க விடுங்க, மற்ற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இது எல்லா பசங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்குது. என்னடா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நமக்கு பெரிய பெரிய தண்டனை கிடைக்குது, ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான் இந்த பையன், ஆனால் இவரை வந்து மதகுரு வந்து எதுவுமே சொல்லலையே அப்படின்ட்டு எல்லாரும் அவன் மேலே வந்து பொறாமப்பட்டுட்டு கண்ணும் கருத்துமா அவனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு தடவை என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பையன் வந்து திருடிடுறான். அவனை உடனே கூட்டு வந்து மதகுரு முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. இதை பாருங்கள், ரெண்டாவது தடவையாக திருடியிருக்கான், இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியா சரி சரி விடுங்க விடுங்க, வாங்க போய் எல்லாரும் உருப்படி அதான் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. விடக்கூடாது, இதுக்கு நம்ம கேள்வி கேட்டே ஆகணும். ஆனால் எல்லாருக்கும் வந்து பயம், ஒரு மத குருவை போய் எப்படி கேள்வி கேட்குறதுன்னு. அதனால் எல்லாரும் ஒரு பெருசாக ஒரு பெட்டிஷன் எழுதி அந்த பெட்டிஷனை கொண்டு வந்து மதகுருட்ட வைக்கிறாங்க. ஏன் இவனை நீங்கள் நீக்கக்கூடாது, எதுக்காக தப்பு செய்கிற அவனை நீங்கள் வந்து சைலண்ட்டாக விட்டுருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான விஷயம், அதை பார்த்து மற்றவங்களுக்கு அப்படி பண்ணணும்னு தோணாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது படித்து பார்த்து அந்த மதகுரு சொல்கிறாரு, சரி நீங்கள் கேட்குற இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க, நல்ல விஷயம் புரிஞ்சவங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மீடியாவில் ஒரு ஒரு வெளித்தன்மையில் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, யார் மனசையும் நம்ம புண்படுத்தக்கூடாது, யாரையும் வந்து நம்ம அவதூறாகவோ கேவலமாகவோ பேசக்கூடாது, திருடக்கூடாது, இப்படி பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியல.
அதனால தான் இது ரெண்டு தடவை இந்த மாதிரி தப்பு பண்ணிடுச்சு. இப்போ நான் மன்னிச்சு இதை விடலைன்னு வச்சுங்க, நான் இதை கரெக்ட் பண்ணலன்னு வச்சுங்க, வேறு யார் இந்த குழந்தைக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மதகுரு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த பையன் கண்ணிலேருந்து கண்ணீராக வருது. அவன் இனிமே வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லி மதகுருட்ட போய் மன்னிப்பு கேட்குறான். அதுக்கப்புறம் அவர் மிக சிறந்த மாணவனாக வெளியில் வந்து நிறைய ஜாப்பனீஸ் புக்கு கூட அந்த பையன் எழுதுகிறான். ஸோ இந்த கதை எனக்கு ரொம்பவும் பிடிச்சது. இங்கே பாருங்களேன், நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? அது என்ன வேணாலும் பேசும், எப்படி வேணாலும் சுழலும், அதுக்காக தான் அப்படி சொன்னாங்க. ஆனால் மனசு அப்படி கிடையாது. ஒரு சுடு சொல் சொல்லிட்டாலோ, ஒரு கடும் சொல் சொல்லிட்டாலோ, யாரோ அவதூறாக பேசிட்டாலோ நம்ம மனசு அதையே நினச்சி கவலைப்படும். ஆனால் என்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் செவன் நான் என்னுடைய மனசுக்குள்ளே நான் ஆனந்தமாக இருக்கிறதுனாலையும், எப்போவுமே பக்திங்கிற அந்த ஒரு கவச்சம் என்னை சுற்றி இருக்கிறதுனாலையும் எதுவுமே என்னை வந்து பாதிக்காது. நேற்று இன்னொரு கதையும் படித்தேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதே கதை நம்ம புராணத்துலேயும் இருக்குது. புராணத்துலேருந்து இது வந்து ஜப்பான் வரைக்கும் போயிருக்கு. ஜப்பானில் வேறு மாதிரி இந்த கதையை சொல்லியிருக்காங்க. ரெண்டு கதையுமே உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய புராணத்தில் என்னென்னா, வியாச பகவான் தன் மகனான சுகதேவரோட நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, வியாச பகவானை பார்த்த உடனேயே பெண்கள் எல்லாரும் குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தவங்க ஆடை இல்லாமல் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரை பார்த்த உடனே தண்ணிக்குள்ளே முழுகிடுறாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய மகன் அதே மாதிரி கடந்து போகிறாரு. அவர் மகனை பார்த்த உடனே யாருமே கவலைப்படலை, எல்லாருமே வெளியில் வந்து அவங்கவுங்க ட்ரெஸ் மாற்றிக்கிறாங்க. வியாச பகவானுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது, என்ன பார்த்த உடனே எல்லாரும் தலையை உள்ளே மூழ்கிக்கிட்டாங்க, ஆனால் என் மகனை பார்த்தோன்னே என்னை விட யவனமானவன், என்னை விட யங்கானவன், ஆனால் அதை பற்றி யாருமே கவலைப்படலையே அப்படின்னு சொல்லி வியாச பகவான் நேரம் அந்த பெண்கள்கிட்ட போய் கேட்குறாரு, ஏம்மா நான் வந்து வயசானவன், நான் ஒரு முனிவர், என்ன பார்த்த உடனே எல்லாருமே தண்ணிக்குள்ளே முழுகிட்டீங்க, ஆனால் என் மகனை பார்த்த உடனே யாருமே தண்ணிக்குள்ளே முழுகலை, உங்கள் ஆடையை கூட நீங்கள் எடுத்து மறைச்சிக்கல, அது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, ஐயா உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே போகிறீங்க, ஆனால் உங்கள் மகன் இருக்காரு, அவருக்கு எதை பற்றியும் நினைவு கிடையாது, அவர் மனசு ஒரே நிலையில் அவர் போய்கிட்டே இருக்கார், அவருக்கு அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது, அதனால தான் நாங்கள் யாரும் அவரை பற்றி கவலைப்படுறதில்ல அப்படிங்கிறாங்க. இதே கதை ஜப்பானில் வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு மாங்க், ரெண்டு முனிவர்கள், அந்த ஊரில் மாங்க்னா முனிவர்கள், ரெண்டு பேர் வந்து ஒரு ஆற்றை வந்து கடக்கணும். அப்போ அங்கே ஒரு பொண்ணு வந்து அந்த ஆற்றை கடக்க முடியாமல் கஷ்டப்படுறா. ஒரு மாங்க் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெண்மணியை தோளில் தூக்கிட்டு போய் அக்கறையில் விடுறாரு. இதை பார்த்த இன்னொரு மாங்குக்கு பயங்கர கோவம். அவருக்கு வந்து இருப்பு கொள்ளவே இல்லை. நைட்டில் ரெண்டு பேரும் படுத்திருக்கும் போது அவருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அப்போ இந்த மாங்க் கேட்குறாரு, ஏன் இன்னும் தூங்காமல் இருக்க, என்ன பிரச்சனை உனக்குன்னு? இல்லை, அந்த பொண்ணை வந்து எப்படி நீ தொட்டு உன் தோளில் போட்டு நீ கொண்டு போய் அக்கறையில் விடலாம், நம்ம எந்த பொண்ணையும் தொடக்கூடாதுங்கிறது நமக்கு நம்ம குரு சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா, எப்படி நீ இவ்வளோ பெரிய தப்பை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ அதுவா, அந்த பொண்ணை நான் அப்போவே இறக்கி விட்டுட்டேன், நீ தான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அவர் சொன்ன உடனே இந்த மாங்குக்கு தான் பண்ண தப்பு புரியுது. ஏன்னா நம்ம எந்த ஒரு காரியம் எடுத்துக்கிட்டாலும் அது மேலே வந்து அந்த அந்த ஒரு காரண கர்த்தாவுக்காக அதை செய்கிறோம், அதை செஞ்சுட்டு அப்படியே அதை விட்டுறணும். ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம்னு நினைக்கிறோமா, உதவி செய்யணும், அதை மறந்துடணும். திரும்பி உதவி செஞ்சேன் உதவி செஞ்சேன் உனக்கு கொடுத்தேன் உனக்கு கொடுத்தேன் நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே போனால் அதுக்கு அர்த்தமே இல்லை. எந்த ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும், யாருக்கு நம்ம உதவுனாலும் சரி, யாராவது ஒருத்தர் நம்மளை நிந்திச்சாலும் சரி, நம்ம அதை அப்படியே சைடில் விட்டுட்டு நம்மளுடைய கோல் என்னவோ அதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். புரிஞ்சுதா? Love you all, take care. இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.